Hi friends, welcome to our channel Kalam's Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம T N P S C group two and group ஃபோருக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இந்த டெஸ்ட் பேட்சில் என்னென்ன கண்டக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ் ப்ளஸ் ஜிகே இந்த ரெண்டு டாபிக் பார்த்தீங்கன்னா, ஜிகேல ஒரு குறிப்பிட்ட டாபிக் மட்டும் நம்ம தனியாக பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரி நம்ம இந்த தடவை கனெக்ட் பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலிட்டி கனெக்ட் பண்ணியிருந்தோம். பாலிட்டி கனெக்ட் பண்ணி ஃபுல்லாக முடிச்சாச்சு. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி இந்த தடவை கனெக்ட் பண்ணியிருந்தோம். இதோட இந்த வீடியோ இந்த லெசனோடு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ணி முடிச்சிடறோம். ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸில் இருக்க எல்லா லெசனும் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இந்த லெசன் தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லெசன். இது பார்த்தீங்கன்னா யூனிட் செவன் கீழே வரும். T N P S C unit செவனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த லெசன் பார்த்தீங்கன்னா வரும். ஓகே, இன்றைக்கி எந்த லெசன் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் காலனித்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. இந்த லெசன் தான் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம அடுத்தடுத்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த மந்த், அதாவது பிப்ரவரி மிடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். எப்படி பாருங்க, அடுத்த மந்த் பார்த்தீங்கன்னா இன்னொரு டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். மிடில் எப்படின்னா பிப்ரவரி மிடில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி என்ன டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி தேர்ட்டி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஜூன் எட்டுன்னு சொல்லி எக்ஸாம் டேட்டே, ஜூன் ஒன்பதுன்னு சொல்லி எக்ஸாம் டேட்டே வந்துருச்சு. நம்ம இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்ம ரிவைஸ் பண்ணுறோம், எவ்வளோ படிக்கிறோம் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். ஏன் பாருங்கள், நம்ம படிக்கிறத விட விட பார்த்திங்கன்னா அதிகமாக ரிவைஸ் பண்ணணும், படித்ததை ரிவைஸ் பண்ணணும். இது வரையும் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ படிச்சிருப்போம், அதை ரிவைஸ் பண்ணுறதுன்னு ரொம்ப முக்கியம். அதுக்காக பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த இதில் பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ண போகிறோம். அடுத்த மந்த் பார்த்திங்கன்னா அடுத்த மந்த் மிடில் பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ண போகிறோம். அதில் ஜாயின் பண்ண பண்ணிக்கோங்க. மறக்காமல் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கங்க. அப்புறம் டெலிகிராம் லிங்க் கொடுப்பேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு டெஸ்ட் பேட்ச், அதாவது எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராமில் தான் நம்ம சொல்லுவோம். ஓகே, அடுத்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் நீங்கள் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணி பாருங்கள், தெரியும். ஓகே, எக்ஸாமில் எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டில் அந்த டெஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம் கொஸ்டின்ஸ், மாடல் கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த டெஸ்ட் டெஸ்ட்டு பார்க்கலாம். டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் காலனித்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு அப்படின்னு லெசன் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்தியர்களே தங்களுக்கென அரசியலமைப்பை உருவாக்குவார்கள் என்று என்ற அடிப்படை கருத்து எந்த ஆண்டு காந்தியடிகளால் முன்வைக்கப்பட்டது? எப்படின்னு பாருங்கள். இந்தியர்களே தங்களுக்கான அரசியலமைப்பை முன் உருவாக்குவார்கள் என்ற அடிப்படை கருத்து பார்த்திங்கன்னா எந்த ஆண்டு காந்தியடிகளால் முன்வைக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். என்னன்னு சொல்லியிருப்பாங்க, இந்தியர்களே பார்த்தீங்கன்னா தங்களுக்கான அரசியலமைப்பை உருவாக்குவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார். எப்படின்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்திருப்பார். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருலாம். செகண்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு நடைபெற்ற மாகாண தேர்தலில் சொத்துரிமை உடையவர்களுக்கு மட்டுமே வாக்குரிமை என இருந்தது? எப்படின்னு பாருங்கள். இப்போ தான் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினெட்டு வயசு முடிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா வாக்களிக்கலாம் அப்படின்னு ஒரு இது வந்திருக்கு. எப்படின்னா அரசியலமைப்பு ஏற்படுத்துறதுக்கு அப்புறம், எப்படின்னா அரசியலமைப்புக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை உரிமையை பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. எப்படின்னா சொத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வயசு முடிஞ்சவங்களுக்கு முடிஞ்சவங்க யாருமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டு போடலாம் அப்படின்ற ஒரு உரிமைக்கு நம்மளுக்கு வந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நடைபெற்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா சொத்துரிமை எப்படின்னா சொத்துரிமை இருக்கவங்களுக்கு மட்டுமே வாக்குரிமை அப்படின்ற ஒரு கருத்து இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் பார்த்தீங்கன்னா நடைபெற்ற மாகாண தேர்தலில் பார்த்தீங்கன்னா சொத்துரிமை உடையவர்களுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா வாக்குரிமை அப்படின்ற ஒரு கருத்து இருந்திருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின், எப்போது ஜவஹர்லால் நேரு இந்திய அரசியலமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானத்தை அறிமுகப்படுத்தினார்? எப்படின்னா பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு உருவாக்குறதுக்காக பார்த்தீங்கன்னா குறிக்கோள் தீர்மானம் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருவால் பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தப்பட்டது. இது எந்த வருஷம் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, டிசம்பர் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் பதிமூணு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்புக்காக இந்திய அரசியலமைப்புக்காக பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு குறிக்கோள் தீர்மானம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை அறிமுகப்படுத்தியிருப்பார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபையில். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அரசியலமைப்பு நிர்ணய சபை தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான இந்திய அரசியலமைப்பை பார்த்தீங்கன்னா உருவாக்குனது. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, ஃபோர்த் கொஸ்டின், கூற்று கொடுத்துருக்காங்க. என்ன கூற்று சரியாக தவறாக கேட்டிருக்காங்க. ஓகே, இந்திய அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது டிசம்பர் இருபத்தாறு அன்று அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எப்படின்னு பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் இருபத்தாறு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று சரியாக தவறா? ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது டிசம்பர் இருபத்தாறு அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டிசம்பர் ஒன்று இருபத்தாறில் எப்படின்னா நவம்பர் இருபத்தாறு நவம்பர் இருபத்தாறு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதில் இந்திய அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். இது நடைமுறைப்படுத்தப்பட்டது வேறு எது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். ஆனால் நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஐந்தாவது கொஸ்டின், ஐநா சபை எந்த ஆண்டு மனித உரிமைகள் பேரறிக்கையை வெளியிட்டது? ஐநா சபை எந்த ஆண்டு மனித உரிமைகள் பேரறிக்கையை வெளியிட்டது? ஆன்சர் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஐநா சபை பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் பேரறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வெளியிட்டிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்து அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த மனித உரிமை பேரறிக்கையை வெளியிட்டிருக்கும். டிசம்பர் பத்து நோட் பண்ணிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டிசம்பர் பத்து நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், ஜம்மு காஷ்மீருக்கு இந்திய அரசமைப்பின் எந்த உறுப்பு தனி அந்தஸ்து கொடுத்தது? எப்படி பாருங்க, ஜம்மு காஷ்மீருக்கு இந்திய அரசமைப்பு சபையால் எந்த உறுப்பு தனி அந்தஸ்து கொடுத்தது, வழங்கியது அப்படின்றதான் கேள்வி. உறுப்பு முந்நூற்றி அறுபது, உறுப்பு முந்நூற்றி எழுபது, உறுப்பு முந்நூற்றி எண்பது, உறுப்பு முந்நூற்றி தொண்ணூறு. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உறுப்பு முந்நூற்றி எழுபது. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி தான் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்து கொடுத்துருக்கோம். சிறப்பு அந்தஸ்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது தான் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் கொடுத்துருக்கோம். நோட் பண்ணிங்க. சிறப்பு அந்தஸ்துனாவே ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது. அது பார்த்தீங்கன்னா இப்போது நீக்கப்பட்டிருக்கும். சிறப்பு அந்தஸ்து பார்த்தீங்கன்னா நீக்கியிருப்பாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, அது எப்போ நீக்க நீக்கினாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நோட் பண்ணுங்கள். சிறப்பு அந்தஸ்து எப்போது நீக்கப்பட்டது, ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து எப்போது நீக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், எந்த மாநிலத்தில் இருந்து குஜராத் மாநிலம் உருவாக்கப்பட்டது? எப்படின்னு பாருங்கள். எந்த மாநிலத்தில் இருந்து குஜராத் மாநிலம் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம், மகாராஷ்டிரா. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. இந்த பஞ் எந்த மாநிலத்திலிருந்து குஜராத் மாநிலம் பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம் பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கும். இந்த பஞ்சாப், ஹரியானா அண்ட் ஹிமாச்சல் பிரதேசம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அப்படின்ற ஒரு மாகாணத்திலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கும். பஞ்சாப் மாகாணத்திலிருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம் மூன்று மாநிலம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உருவாக்கப்பட்டிருக்கும். பஞ்சாப் மாகாணத்திலிருந்து பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம் பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கும். மகாராஷ்டிராவிலேருந்து குஜராத் மாநிலம் பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கும். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பார்த்தீங்கன்னா இந்த மகாராஷ்டிராவிலேருந்து குஜராத் மாநிலம் உருவாக்கப்பட்டிருக்கும். நோட் பண்ணிங்க. இந்த பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம் எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு பார்த்தீங்கன்னா பிரிக்கப்பட்டிருக்கும். நோட் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், இந்திய சீன உறவுக்கான பஞ்சசீல கொள்கைகள் எப்போது வகுக்கப்பட்டது? எப்படி பாருங்க. இந்திய சீன உறவுக்கான பஞ்சசீல கொள்கைகள் எப்போது வகுக்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மார்ச் இருபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மார்ச் இருபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி நான்கு. ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தெட்டு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்திய சீன உறவுக்கான பஞ்சசீல கொள்கைகள் பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கும். எத்தனை கொள்கைகள் பார்த்தீங்கன்னா அதில் இடம் பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கொள்கைகள். ஐந்து கொள்கைகள் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சசீல கொள்கைகளாக இடம் பெற்றிருக்கும். மூணு நோட் பண்ணிங்க, ஐந்து கொள்கைகள். எத்தனை கொள்கைகள் பார்த்தீங்கன்னா ஐந்து கொள்கைகள். ஓகே, அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், ஆந்திரா தனி மாநிலமாக பிரிக்கப்பட வேண்டும் என சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தவர் யார்? எப்படி பாருங்க. ஆந்திரா தனி மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும் என சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். Potti Sriramulu, Pattabhi Sitaramayya, Panikkar, T Chris Prakasam. Okay, answer பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொட்டி ஸ்ரீராமுலு. அவர் தான் பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஆந்திரா பார்த்தீங்கன்னா தனி மாநிலம் உருவாக்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லி சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்திருப்பார். அவர் எப்போ இறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. எப்படி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பர் பன்னிரெண்டு பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பர் பதினஞ்சு பார்த்தீங்கன்னா அவர் இறந்திருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பத்தாவது கொஸ்டின், அரசியலமைப்பு நிர்ணய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? எப்படின்னு பாருங்க, அரசியலமைப்பு நிர்ணய சபையோட முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? ஃபர்ஸ்ட் மீட்டிங் எப்போது நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சாரி மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது, மார்ச் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மீட்டிங் அரசியலமைப்பு சபையோட நிர்ணய சபையோட ஃபஸ்ட் மீட்டிங் எப்போது நடைபெற்றது பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் தான் நடைபெற்றிருக்கும். நோட் பண்ணிங்க. இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை தான் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பை உருவாக்குனதுக்கான முதல் முக்கியமான காரணமாக இருந்தது. இந்த இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை பார்த்திங்கன்னா நிறைய குழுக்களை உருவாக்கி பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு பார்த்திங்கன்னா உருவாக்கியிருக்கும். அதில் முக்கியமானது தான் பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு சட்ட வரைவு குழு இதில் பார்த்திங்கன்னா ஏழு பேர் இருந்திருப்பாங்க, ஏழு உறுப்பினர் இருந்திருப்பாங்க. சட்ட வரைவு குழுவில் மொத்தம் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க பார்த்திங்கன்னா ஏழு பேர் இருந்திருப்பாங்க. அதில் முக்கியமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அம்பேத்கர் தான் பார்த்திங்கன்னா தலைவராக இருந்து அந்த வரைவு குழுவில் இருந்திருப்பார். அவர் தான் பார்த்திங்கன்னா இந்த இந்திய அரசியலமைப்பை உருவாக்க முக்கியமான காரணமாக இருந்திருப்பார். இவர் தான் அந்த இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு யாரை சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பேத்கர் தான். அம்பேத்கர் தான் பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்லுவோம். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இதுவரையும் பார்த்திங்கன்னா நம்ம மொத்தம் பத்து கொஸ்டின் பார்த்துருவோம். மொத்தம் பார்த்திங்கன்னா பத்து கொஸ்டின் பார்த்துருக்கோம். பத்து கொஸ்டின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம பார்த்திங்கன்னா இதோட பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு இருந்தோம் இது வரையும். இது வரையும் பார்த்திங்கன்னா நம்ம ஜிகேக்கு தனியாக பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரிக்குன்னு பார்த்திங்கன்னா தனியாக டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஹிஸ்ட்ரி இந்த வீடியோ இந்த லெசனோட பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிடுது. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா tnpsc நம்ம unit seven, unit eight, unit nine இந்த மாதிரி எதை எடுத்துக்கிட்டாலும் பார்த்திங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரிக்குள்ளே தான் கவர் ஆகும். எப்படின்னா ஹிஸ்ட்ரினா யூனிட் செவன் நான் அந்த சிலபஸில் இருக்க ஹிஸ்ட்ரி டாபிக்னு சொல்ல மொத்தமாக காமனாக சொல்கிறேன். ஓகே, நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்த்திங்கன்னா நிறைய இது பார்த்திங்கன்னா யூனிட் tnpsc யூனிட் செவன்லேருந்து நம்ம எடுத்து ஒவ்வொரு லெசன் கொடுத்துருந்தோம். இதுவரையும் பார்த்திங்கன்னா நம்ம குரூப் ஃபோர் சிலபஸில் பார்த்திங்கன்னா டிஎன்பி ஹிஸ்ட்ரி சிலபஸில் பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா லெசனும் பார்த்திங்கன்னா சிலபஸில் கொடுத்துருக்க எல்லா லெசனும் பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் வச்சு கண்டக்ட் பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, தமிழ் பார்த்திங்கன்னா அதே மாதிரி இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே, ஒரு வாரம் கூட இல்லை, ஒரு வாரத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும் இந்த தமிழ் பேட்சும். ஓகே, அடுத்த பிப்ரவரி மந்தில் பார்த்திங்கன்னா பாதி மிடில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ணுவோம். ஓகே, ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா February two or three two or த்ரீக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். இதை எப்படி டெஸ்ட்டு கண்டக்ட் எப்படி டெஸ்ட் பண்ணுவோம் கண்டக்ட் பண்ணுவோம், எந்தெந்த சப்ஜெக்ட் அது இன்க்ளூட் ஆகும், இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சொல்லிடுவோம். ஓகே, டெஸ்ட் எக்ஸாம் பார்த்திங்கன்னா சில குரூப் ஃபோர் எக்ஸாம் பார்த்திங்கன்னா டெஸ்ட் எப்பயும் சொல்லியாச்சு. ஜூன் எட் ஒன்பது நோட் பண்ணிக்கிங்க.
இதுக்கு மேலேயாவது படிங்க. இது வரையும் படிக்கலைன்னா பரவாயில்ல, இன்னும் மூணு மாதம் ஃபுல்லாக இருக்குது. மூணு மாதம் நாலு மாதம் ஃபுல்லாக இருக்குது. நம்ம நாலு மாதம் இப்போ இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப லேசியாக இருக்க வேணாம். ஆனால் பார்த்திங்கன்னா நாலு மாதம் எப்படி போகும்னே தெரியாது. அதனால் பார்த்திங்கன்னா எவ்வளோ வேகமாக முடிச்சுட்டு நம்ம படிக்க ரிவைஸ் பண்ண முடியுமோ அதனால் பண்ண முடியுமோ அவ்வளோ வேகமாக முடிச்சுட்டு நம்ம ரிவைஸ் பண்ணணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம T N P S C prepare பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.